என் உயிரான உயர்சாதி சத்திரியரின சொந்தங்களே, தற்போது வெளியாயிருக்கக்கூடிய புஷ்பா டூ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்குது இந்தியா முழுவதும். அதில் வந்து ஆந்திரா மாநிலத்தில் மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ திரைப்படம் பார்க்கல ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, அப்புறம் அவங்களுடைய பையன், குட்டி பையன், ஃபேமிலியாக போயிருக்கிறாங்க புஷ்பா டூ படம் பார்க்குறக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் அல்லு அர்ஜுனா வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்ட நெரிசலாகி அதில் வந்து அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க. அவங்க பையன் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாப்புல. இந்த இது நம்மளுக்கு எதுன்னு தெரியும், இது உணர்த்துறது என்னன்னு தெரியுங்களா நம்மளுக்கு? பெண் சுதந்திரம், இந்த சுதந்திரமெல்லாம் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு நஞ்சு. நம்ம முன்னோர்களே கரெக்டான இது வச்சுருந்தாங்க. அதை நம்ம கடைவிட்டு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்காது. எப்படின்னா, ஒரு அவங்க வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கணும்னா, ஒரு நார்மல் பர்சன்னா இப்போ ஒரு ஒன் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் போச்சுங்கன்னா கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். அப்போ தான் குடும்பத்தாக ஃபேமிலியாக நம்ம ஆடியன்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு போய் பார்க்குறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்குது. நம்ம வயசு பசங்க போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜியை நம்ம போய் பார்க்கல வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சமாளிக்க முடியும் நம்மளால். ஆனால் ஒரு ஃபேமிலியாக அந்த பெண்ணுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகிருக்குதாம்மா. ஒரு குட்டி பையனுக்கு அவனுக்கு ஒரு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்க மாட்டேங்குது. இதனால என்ன ஆயிடுச்சு, இப்போ அதிகப்படியான கூட்டத்தால் அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு திணறி இதாகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மூச்சு இதய துடிப்பு நின்று அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க. இது அளவுக்கு கடந்த பெண் சுதந்திரம் ஆபத்தில் தான் முடியும். நம்மளாம் ஒரு நானெல்லாம் குட்டி பையனாக இருக்கையில் இப்போ ஃபேமிலியாக போகிறோன்னா கிட்டத்தட்ட படம் வந்து ஒரு பாஞ்சு நாள் பத்து நாள் பாஞ்சு நாள் கழிச்சு போகணும். இப்போ எல்லாருமே தான், ஒன்றும் இல்லை. நான் இப்போ போய் நான் தேட்டருக்கு போய் பார்த்தாலும் எங்கள் அப்பா வந்து வேண்டாம், ஃபஸ்ட் டே வேண்டாம், ரொம்ப கூட்டமாக இருக்குது, நீ ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் வாக்கில் போய்க்கோ, ஒரு ஒரு வாரம் கழிச்சு போய்க்கோ அப்படின்னு. தேட்டர் மட்டும் இல்லை, இப்போ எல்லா இதுவும் நம்ம இப்போ எங்கெங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோயில்னால் பெண்கள் அதிகமாக போவாங்க, அதனால் கோயிலுக்கு போகணும். ஆனால் அதை விட்டு போட்டு நம்ம சினிமா துறை, கேளிக்கை விடுதி, அங்கேயும் நம்ம தேவையில்லாத நடிகரை பார்க்க அப்போல்லாம் தேவையில்லாமல் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்லிட்டு நம்ம போகிறதுனால இது போன்ற உயிர் உயிரிழப்புகள் தடுக்க முடியாதது. கரு சுதந்திரம், சமூக நீதி, சமத்துவம்னு பேசுகிற யாருமே, பெண் உரிமை பேசுகிற யாருமே அந்த பெண்ணோடைய உயரை திருப்பி கொடுக்க முடியாது. அந்த
மாணவனுடைய இறந்த மாணவனுடைய உயிரை கொடுக்க முடியாது. அந்த க ரொம்ப மூச்சு திணறி உயிருக்கு ஆபத்தான நிலைமை இருக்குதாம்மா. தயவு செஞ்சு அந்த கணவரை வந்து பெண்ணோட கணவர் முதல் தப்பு கண் கண்டிச்சிருக்கணும். ஆனால் கண்டிக்கலை. அந்த பெண்ணுடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிக்கலை. கண்டிக்காதனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தினுடைய அமைப்பு, குடும்பத் தலைவருங்கிற பதவி ஆண் கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா போய் என்னைக்கு சமம்னாச்சோ இது போல் சம்பவங்கள் நிறையா நடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம்னு மட்டும் சொல்லிட்டு போக முடியாது. இது போல் நிறையா சம்பவம் நடக்குது. இனிமேலாவது கருத்து சுதந்திரம்ங்கிறது ஒரு வரையறை தான். இந்த சுதந்திரம்ங்கிறது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம், நம்மளும் நாங்களும் வந்து படம் பார்ப்போம், ஆண்களுக்கு நிகராக வந்து ஃபஸ்ட் டேவே நான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போனோம்னா இது போல் வேதனையான சம்பவங்கள் தான் நடக்கும். அதனால் இனியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா திருந்துங்க. நம்ம மெயினாக நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, சத்திரியரான சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறேன், தயவுசெய்து உங்கள் பெண் பிள்ளைகளை நம்ம வந்து வளர்த்துற மாதிரி வளர்த்தணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த க க கரெக்டாக இது பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமான ஒரு எதிர்காலம் அமையும். இல்லைன்னா இது போன்ற சம்பவங்களை தடுக்கவே முடியாது. தயவுசெய்து இனி வரும் காலங்களில் வந்து சத்திரியன சொந்தங்களை திருந்துங்க.